ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வரைக்குமே இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கோ அது எல்லாமே இனி வந்து நடக்க போகுதுங்க. அதுவும் குறிப்பாக இந்த பதிவில் நம்ம இந்த விஷயம் யாருக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு தான் பார்க்க இருக்கோம். இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இது வரைக்குமே எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய கவலைகள், நிறைய கடன், இப்படி எல்லாத்தையுமே அதிக அளவில் தான் சந்தித்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பகுதியாக தாங்க இருந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அது அத்திப்பூத்தார் போல தான், எப்பயாவது அந்த சந்தோஷம் கிடைக்கும், உடனே போயிடும். ஒரு மனசுக்கு நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ரிஷபராசினியர்கள் பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் இல்லாத மாற்றமாக இனி வந்துட போகுது அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம். கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்கவுங்களுடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து நிச்சயம் பலன்கள் மாறுபாடு அடையும் இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது இந்த அக்டோபருடைய பிற்பாதியை உங்களுக்கு சிறப்பாக மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஏன்னா ரிஷபராசி நேயர்கள் இந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குதோ இல்லையோ, ஆனால் அதை நீங்கள் கேட்கும் பொழுதே உங்களுடைய மனசுக்கு ஒரு சந்தோஷம், உற்சாகம் எல்லாமே வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் அடைஞ்சிடுவோம், நமக்கு இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்றத நினச்சாவது நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கலாம். ஸோ அந்த ஒரு வாய்ப்பை தான் இந்த பதிவானது உங்களுக்கு கொடுக்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதி நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முன்னேற்றகரமான ஒரு மாதமாக தாங்க இருக்க போகுது. முதல் பாதி உங்களுக்கு எப்படி வேணால் இருந்திருக்கலாம். அதாவது முதல் பாதியில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருந்திருப்பீங்க. ஆனால் இரண்டாவது பாதியில் ஒரு சில சவால்கள் இருக்கும். அதையும் மீறி உங்களுக்கு நிறைய சந்தோஷம் இருக்குது, நிறைய வெற்றிகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ரெண்டாம் பாதியில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஏன்னா செவ்வாய் மற்றும் சனியினுடைய ஆதரவு உங்களுக்கு இப்போ தான் கிடைக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களுடைய ஆதரவின் மூலமாக தொழில், நீதி, குடும்பம், நிதி இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் வாங்க எப்படியெல்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரிலாம் நம்ம வந்து செயல்படணும் அதுக்கு அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக பார்க்கலாம். இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரிஷபராசிக்காரர்கள், அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாகவும் வந்து இருக்க போறாரு. அக்டோபர் 9ஆம் தேதி வரைக்குமே சாதகமாக தான் இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா முதல் பாதியில் கொஞ்சம் உற்சாகத்தை கொடுத்தாலும் இரண்டாம் பாதியில் ஒரு சில சவால்களை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறாரு. இருந்தாலும் பயப்பட வேண்டாம். ஏன்னா சுக்கிரனை மட்டும் வச்சு நம்ம எதையும் தீர்மானிக்க முடியாது. இன்னும் நிறைய கிரகங்கள் இருக்குது. அதாவது செவ்வாய் வேற 8வது வீட்டில் வந்து பயிற்சியாக போறாரு. அக்டோபர் 27ல இருந்து தன்னுடைய சொந்த ராசியில வந்து பயணிக்க ஆரம்பிக்க போறாரு. அதனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, செவ்வாய் அப்படின்னாலே தைரியம் தாங்க. ஒருத்தங்களுக்கு எல்லாத்தையும் செய்து முடிக்க முடியும், துணிச்சல் வந்து கிடைக்குது, தைரியம் கிடைக்குது அப்படின்னாவே அந்த முயற்சிக்கு கண்டிப்பாக முடிவு எப்படி இருக்கும்னா வெற்றியாக தான் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவங்க வந்து தைரியமாக இருப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது தோல்வியே கிடைச்சாலுமே கூட அந்த தைரியத்தை வந்து இழக்காமல் இருந்தாங்கன்னா அந்த தோல்வி கூட பெருசாக தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தைரியத்தை தான் இப்போ செவ்வாய் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எப்போதும் போல மீனத்திலே தான் இருக்கிறாருங்க. மீனத்தில் வக்ரமாக தான் இருக்கிறாரு. 12வது வீட்டில் நிலைத்து இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் சமூக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ இதனால் வரைக்கும் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துடைய சப்போர்ட்டுமே வந்து கிடைக்க போகுது. ஸோ இதனால உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் என்னதான் ஒரு நல்ல விஷயம் நல்ல காரியம் நடக்குது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்குனே 4 பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் வந்து நல்ல நிலைகளை கொடுத்தாலுமே கூட உங்களுடைய மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கணும், பிரச்சனையை கொடுக்கணும், கவலையிலேயே நீங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ராகுவும் கேதுவும் செயல்பட போகிறாங்க. ஸோ இந்த ராகுவும் கேதுவினுடைய தாக்கம் உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் மனக்குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பொறுமையாக டீல் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. இந்த காலகட்டங்களில் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலும் வணிகமும் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த டைமில் மாற்றங்களை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதோட அரசு, நிதி, கல்வி இல்லைன்னா விவசாயத்துறைகளில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. அக்டோபரில் இருந்தே பார்த்தீங்கன்னா, அதுவும் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் பார்த்துருக்கலாம். ஸோ அக்டோபரில் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் இது வரைக்குமே எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே வந்து யோசனை வரும். ஸோ பதிவு பார்க்கக்கூடியவங்க முழுமையாக பாருங்கள். ஏன்னா அக்டோபருடைய முதல் வாரத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் அக்டோபர் நாட்கள் போக போக மாத இறுதிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே பயன் கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதுவும் வணிகத்தில் புதிய புதிய கூட்டாண்மைகளை அமைப்பீங்க, நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், நிறைய லாபகரமான விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிக்கும். பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதானமான ஒரு அணுகுமுறை இருக்கும். அந்த நிதானமான அணுகுமுறையில் நீங்கள் வந்து கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாராட்டுகளும் கூடவே கிடைக்குங்க. ஸோ வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது மனிதர்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு அங்கமாக செயல்படக்கூடியது அப்படின்னா அது குடும்பம் தான். குடும்பமும் காதலும் தான். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு காதல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதரவால் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இப்போ திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இல்லை ஏற்கனவே எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, திருமணமான வாழ்க்கையில தான் நான் இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட நல்ல புரிதலை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கோங்க. அப்போ தான் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போங்க. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன வாதங்கள் விவாதங்கள்லாம் வரதான் செய்யும். ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம எவ்வளோ எவ்வளோ பொறுமையாக இருந்து அதை சமாளிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இப்போது ரிஷபராசிக்காரர்களும் அப்படிதாங்க. உங்களுடைய பொறுமையால் தான் நீங்கள் அதை சரி செய்யணும். அக்டோபரில் உங்களுக்கு நாட்கள் போக போக அக்டோபரில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேதிக்கு அப்புறமாவே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நல்லா நடக்கும். குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து நிறைய பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். உடல் நலத்துலையும் அப்படிதாங்க, கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அப்பப்போ நீங்கள் வெளியிடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு வெளியிலலாம் இருப்பீங்க. ஸோ அப்போ உணவு பழக்க முறை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம வந்து கட்டுப்பாடோடு இருக்கணும். தேவையில்லாத உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பாதிப்படையும். ஒரு நாள் சாப்பிட்டாலே உடம்புக்கு வந்து ஒத்துக்காது. இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய உடல் வந்து பாதிப்படைஞ்சிட்டு இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்கும்னா செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். அடுத்து சோர்வுகளை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவை வந்து நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப நல்லா இருக்கலாம். அதை தவிர எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் உடற்பயிற்சி வந்து தவறாமல் செய்யுங்க. உங்கள் மனசுக்கு நிம்மதி கிடைக்கணும், மனசில் இருக்கக்கூடிய அழுத்தம் நீங்கணும், ரொம்ப வந்து புத்துணர்ச்சியாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா யோகா அல்லது தியானம் வந்து செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானுடைய பலம் உங்களுக்கு இப்போ இருக்கிறதுனால நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு சில நோய்கள், வியாதிகள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு காணாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பலத்தால தான் இப்போ ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இதை தொடர்ந்து அடுத்து முக்கியமான ஒன்று அப்படின்னா நிதி தாங்க. நிதி நிலையும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, பணவரவுலாம் நல்லா இருக்கும். ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா மட்டும் கவனமாக இருங்க. முடிஞ்சால் அதை பற்றி தெரிஞ்சுக்காமல் எதுலேயும் வந்து நீங்கள் கால் வைக்காதீங்க. ராகுவினுடைய தாக்கம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுக்கு ஒரு சில இழப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாமே தவிர மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த செவ்வாயினுடைய கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பண்ண உங்களுடைய வருமானமும் லாபமும் சேமிப்பும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் பெரிய முதலீடுகள் எல்லாமே வந்து நீங்கள் எப்போ செய்கிறீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்போது அதை வந்து நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்கிறதுக்கு ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய பொறுமையும் உறுதியும் தான் வந்து காரணமாக இருக்குது. ஆனால் இந்த பொறுமையும் உறுதியும் சோதிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். இயல்பாகவே நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றி அடையும். உங்களால் முடியாதது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரிஷபராசி நேயர்கள் அவ்வளவு முக்கியமான ஒரு நபர் தான். முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அதை பற்றின அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதை பற்றின விஷயங்கள் தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கேட்டு அந்த அனுபவ அறிவை வந்து பெற்றுக்கோங்க.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்குமே பயன் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதுவும் மாத இறுதியில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மகிழ்ச்சி, அதோடு திருப்தியும் வந்து கிடைக்கும். இது எல்லாமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கு அளவு தான் கிடைக்கும். ஏன்னா ஜோதிடத்தில் ஒன்று சொல்லியிருக்கோம் அப்படின்னா அது அப்படியே வந்து நடக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டி தான். இதன் வழி நீங்கள் போனீங்க அப்படின்னா பெரிய பெரிய இழப்புகளை வந்து தவிர்க்க முடியும். பெரிய பிரச்சனைகள் இருந்து நீங்கள் சிக்கிக்காமல் வந்து தப்பிக்க முடியும். அதனால் எப்போதுமே ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியாக மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுடைய முயற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். நீங்கள் இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் வந்து பயன்பெறலாம்.